Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம திண்டுக்கல் பாலகிருஷ்ணாபுரம் to Airport நகருக்கு போகிற லைனில் ஒரு லோ பட்ஜெட்டில் அமைஞ்ச ஒரு தரமான ஒரு வீட்டை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு, இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போகலாம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் எஸ்எம்பி ஸ்கூல் இருக்குது பார்த்தீங்களா, அதிலிருந்து டேரெக்டாக நம்ம Airport நகருக்கு போகிறதுக்கு முன்னாடி பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பையாகவே இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட லேண்ட் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 1100 சதுரடி லேண்ட் ஏரியாவில் 1000 சதுரடி பில்டப் ஏரியாவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க ஒரு தரமான ஒரு லோ பட்ஜெட் வீட்டை தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீடு முழுக்க முழுக்க வாஸ்து முறைப்படி கிழக்கு பார்த்து பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பையாகவே நமக்கு அமைஞ்சிருக்குங்க. பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 100 மீட்டர் தான் டிஸ்டன்ஸு. அந்த டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து 40 லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தாங்க. மொத்தம் 3 வீடு இருக்குது. 3 வீட்டில் ஒரு வீடு முடிஞ்சிருச்சு, மிச்சம் 2 வீடு தான் இருக்குது. இந்த ஒரு வீட்டில் வந்து பெயிண்டிங் அடிச்சிருக்க செகண்ட் வீட்டில் வந்து கபோர்டு ஒர்க் வந்து பண்ணலை. ஆனால் இப்போ ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, வெறும் பட்டி மட்டும் அடித்து ஒயிட் சிமெண்ட் அடிச்சிருக்காங்களா, அந்த வீட்டில் வந்து கபோர்டு ஒர்க்கு A to Z பண்ணியிருக்காங்க. வீடியோவோட கண்டினியூட்டியாக கடைசி வரைக்கும் 2 வீட்டையுமே உங்களுக்கு நான் செப்பரேட் பண்ணி காட்டுறேன். பெயிண்டிங் ஒர்க் பண்ணி கபோர்டு ஒர்க் பண்ணாத வீடு வந்து 38 லட்ச ரூபா சொல்கிறாங்க. கபோர்டு ஒர்க்கு பண்ணின வீடு வந்து 40 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. வாங்க இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போய் வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தாராளமாக 23 அடி ரோடு ஃபேஸிங் கிடைக்கிது. டேரெக்டாக இங்கிட்டும் போக முடியும். வீட்டுக்கு முன்னாடி ஆப்போசிட்டில் ஈஸ்ட் சைடும் போய் தார் ரோடு பேஸ் இருக்குது, அங்கேயும் ஜாயிண்ட் ஆகும். இந்த வீட்டுக்கு மொத்தம் 3 ரூட்டுங்க. மெயின் ரோட்டில் Airport நகர் போகிறதுலேருந்து டேரெக்டாக நம்ம வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட முடியும். வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்கு தான். இந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் ஒர்க்குக்காக ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் டிசைனிங் ஒர்க்கும் மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கும் கொடுத்து நமக்கு சூப்பராகவே வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. 8000 லிட்டர் கெப்பாசிட்டியில் வீட்டோட செப்டிக் டேங்க் வந்து நமக்கு முன்னாடியே கிடச்சிருது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா வீட்டோட ஒட்டுமொத்த வேஸ்டேஜ் வாட்டரும் ட்ரைனேஜ் ஆகிற மாதிரி ஒரு 4க்கு 3 அப்படிங்கிற சைஸில் கம்ப்ளீட்டாக வந்து மழைநீர் சேகரிப்பு தொட்டி மாதிரி போட்டு கொடுத்து நமக்கு வேஸ்ட் வாட்டர் உள்ளே போகிறதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மெட்டல் கேட் கொடுத்துருக்காங்க. அதுவுமே ஹை கேஜில் கொடுத்து ஒரு மல்டி கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பராகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட கார் பார்க்கிங் ஏரியா. இதோட சைஸ் வந்து 16க்கு 9 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. அதே போல் மாடிக்கு போகிறதுக்கான அவுட்டர் டேர் கேஸ்ட்டுக்கு வெளியில் சேஃப்டி பர்பஸுக்கு மெட்டல் கேட்டுமே நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அவுட்டர் டாய்லெட் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு தகுந்த மேனிக்க ஸ்பேசியஸான விண்டோஸ் கொடுத்து இபி ப்ரொவிஷன் வந்து கார் பார்க்கிங் என்ட்ரன்ஸ்லேயே நமக்கு வந்து கொடுத்துட்றாங்க. அதே போல் இந்த கார் பார்க்கிங் ஏரியாலேயே போர்வெல்லும் வாட்டர் டேங்க்கும் போட்டு கொடுத்துருக்காங்க. போர்வெல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 550 அடியிலையும் சம்பு 5000 லிட்டர் கெப்பாசிட்டிலையும் நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
மாடிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸு கீழே பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ரஸர் மோட்ரு ஃபிட் பண்ணுறதுக்கு தகுந்த மீனிக்க ஃபெசிலிட்டியோட நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அவுட்டர் டாய்லெட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்தியன் டைப் மெத்தடில் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கு தகுந்த மணிக்கோ ப்ரொவிஷனோட நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட எல்லா ரூம்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா எந்த இடத்தையுமே வேஸ்ட்டு பண்ணாமல் ஒரு பிரயோஜனமாக இருக்கிற மாதிரி தான் சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட ராஜநிலை. ராஜநிலை 5க்கு 7ங்கிற சைஸில் கம்ப்ளீட்டாகவே வந்து பர்மா தேக்கில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணி என்ட்ரி ஆனீங்க அப்படின்னா வீட்டோட லிவிங் ஹால். இந்த லிவிங் ஹாலோட சைஸ் வந்து 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. இந்த லிவிங் ஹால் ஏரியாலேயே தேவையான அளவுக்கு கேபினட் ஃபெசிலிட்டியும் ப்ளஸ் வந்து பூஜை ரூமும் நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா 4x2ங்கிற கிளாஸ் ஃபினிஷ்டு வெர்டிகல் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரூஃபில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிம்பிளான ஒரு அழகான ஃபால் சீலிங் ஒர்க்கும் நமக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு தகுந்த மணிக்கு ஸ்பேசியஸான விண்டோஸ் வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஒட்டுமொத்த இபி ப்ரொவிஷனும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து லிவிங் ஹால் ஏரியாலே நமக்கு கிடச்சிருது. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா தான். வீட்டோட ஈஸ்ட் அண்டு சவுத்து கார்னரில், அதாவது அக்னி மூலையில் வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் வந்து 10க்கு 8 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. கிச்சன் டேபிள் டாப் கம்ப்ளீட்டாக கிரானைட்டில் டிசைன் பண்ணி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சன் ஏரியாவில் ஆரோ வாட்டர் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், இல்லை எக்ஸாக்டர் ஃபேன் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், அதே போல் ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுக்கான ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், A to Z வந்து நமக்கு சூப்பராகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் வாலில் லாஃப்ட் கொடுத்து அதுக்கு கீழே வந்து செல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்கு நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய பெயிண்டிங் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் கலர் காம்பினேஷனில் நமக்கு பெயிண்டிங்கை யூஸ் பண்ணி சூப்பராகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட 2 பெட்ரூமே லிவிங் ஹாலில் இருந்து ஆக்சஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமுக்கு போகலாம். இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து 16க்கு 9 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வீட்டோட 2 பெட்ரூம்லேயுமே வந்து நமக்கு ஏசி ப்ரொவிஷன் வந்து செப்பரேட்டாக வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. தேவையான அளவுக்கு வென்டிலேஷனுக்கு தகுந்த மாதிரி விண்டோஸும் அமைச்சிருக்காங்க. அதே போல் இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமில் நம்ம யூபிஎஸ் வச்சுக்கிறதுக்கு தகுந்த மீனிக்க ப்ரொவிஷனோட பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூமில் சில பேர் வந்து டிவி ஃபிட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க வந்து அந்த எலக்ட்ரிக்கல் ப்ரொவிஷனோட பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இதோட சைஸ் வந்து 7க்கு 6 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. Western closet, shower, health faucet, heater பாயிண்ட்டுன்னு டாய்லெட்டுக்கு தேவையான சாண்டர் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இன்னும் வாஷ் பேசன்ஸ் ப்ளஸ் வந்து பாத்ரூமுக்கு தேவையான வெஸ்டர்ன் டைப் இது மட்டும்தான் ஃபிட் பண்ண வேண்டியது இருக்குது. மற்ற எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து முடிச்சிட்டாங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் தான். இந்த செகண்ட் பெட்ரூமோட சைஸ் வந்து 10க்கு 8 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. அதே போல் வென்டிலேஷனுக்கு தகுந்த மீனிக்க ஸ்பேசியஸான விண்டோஸும் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பையாகவே அமைஞ்சிருக்குங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு 38 லட்சம் 40 லட்சம் பட்ஜெட்டில் வந்து எனக்கு வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லுவேன். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த செகண்ட் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இதோட சைஸ் வந்து 7க்கு 4 அப்படிங்கிற சைஸில் இந்தியன் டைப் மெத்தடில் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூமுக்கு தேவையான அடிப்படை ஃபெசிலிட்டியோட பிளான் பண்ணியிருக்காங்க. இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் அண்ட் டார்க் கலர் காம்பினேஷனில் டைல்ஸை யூஸ் பண்ணி சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் இப்போ நம்ம இந்த வீடு கபோர்டு ஒர்க் எதுவுமே பண்ணலை. அந்த வீட்டை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அடுத்ததாக நம்ம கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்க வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம உள்ளே போய் வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சேஃப்டி பர்பஸுக்கு பண்ணியிருக்கக்கூடிய மெட்டல் கேட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஹை கேஜில் தான் பண்ணியிருக்காங்க. வாங்க இப்போ நம்ம அடுத்ததாக இந்த செகண்ட் வீட்டுக்கு போய் நம்ம பார்க்கலாம். அந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கபோர்டு ஒர்க் எதுவுமே நீங்கள் பண்ண தேவையில்லைங்க. கபோர்டு ஒர்க் வந்து A to Z அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பெயிண்டிங் கலர் காம்பினேஷன் ப்ளஸ் வந்து பாத்ரூம் ஃபிட்டிங்ஸு இது மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. மற்றபடி வீடு எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு வீடு மாதிரி தான் செகண்ட் வீடும். இதோட சைஸ் எல்லாமே சேமாக தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. 16க்கு 9 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. அதே போல் சேஃப்டி பர்பஸுக்கு மெட்டல் கேட்டாக இருக்கட்டும், அவுட்டர் டாய்லெட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நமக்கு சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அவுட்டர் டர்கஸ்ட்டு கீழே வந்து நமக்கு அந்த வீட்டில் பண்ணியிருக்க மாதிரி தான் இந்த வீட்லேயும் பண்ணியிருக்காங்க. இந்தியன் டைப் மெத்தடில் தான் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ரஸர் மோட்டர் வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரிக்கு ஃபெசிலிட்டியோடு நமக்கு அமைச்சிருக்காங்க. போத் are equal தாங்க. ரூம்ஸோட சைஸாக இருக்கட்டும், அதே போல் உள்ளே பண்ணியிருக்கக்கூடிய கிச்சன், பெட்ரூமு, வீட்டோட ராஜநிலை இது எல்லாமே வந்து சேமாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் டோரை தவிர மற்ற விண்டோஸ் எல்லாமே நமக்கு கம்ப்ளீட்டாக வந்து குமுளில் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து பர்மா தேக்கில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட அடிஷ்னல் ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கபோர்டு ஒர்க்கு A to Z வந்து அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. பூஜை ரூமுக்கு தகுந்த மீனிக்க வெளியில் டோர்ஸ் ஃபிட் பண்ணதாக இருக்கட்டும், அதே போல் டிவி ஷோகேஸும் அதுக்கு தேவையான அளவுக்கு கேபினட் ஃபெசிலிட்டியோட எல்லாமே வந்து நமக்கு சூப்பராகவே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் வந்து நமக்கு கிச்சன் ஏரியாவில் மட்டும் வந்து நமக்கு மாடுலர் கிச்சன் அரேஞ்ச்மெண்ட் வந்து பண்ணலைங்க. மாடுலர் கிச்சன் அரேஞ்ச்மெண்ட் நமக்கு பண்ணணும் அப்படின்னா ஒரு 45 ரூபா செலவு பண்ணிங்கன்னா போதும், தாராளமாக வந்து நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட 60 இன்ச்சு டிவி வைக்கிறதுக்கு தகுந்த மேனிக்க டிவி ஷோகேஸ் வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் நமக்கு பூஜை ரூமுக்கும் வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெல்லு வைக்கிறதுக்கு தகுந்த மேனிக்க சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது நமக்கு ப்ளைவுட்டுமே வந்து ஒரு பெஸ்ட்டான பிராண்டு தான் நமக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து 16 பில்லர் யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த 16 பில்லருமே வந்து ஃபுல் போஸ்ட்டு தான், எதுவுமே வந்து கட் போஸ்ட்டு கிடையாது. கிச்சன் ஏரியாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மாடுலர் கிச்சன் அரேஞ்ச்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா இவங்களே வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கான காஸ்ட்டு மட்டும் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா போதும், அவங்களே A to Z உங்களுக்கு வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீட்டுக்கு 90% வரைக்கும் நம்ம லோன் எலிஜிபிள் வந்து பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு சிபில் ஸ்கோர் மட்டும் உங்களுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னா நம்ம தாராளமாக பண்ணிக்க முடியும். இன்றைக்கி வந்து பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் வந்து ஒரு சில பேர் வந்து 15 லட்சம் 20 லட்சம் வச்சுருப்பாங்க. மிச்சத்துக்கு எப்படி லோன் போடுறது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். நீங்கள் ஒரு 25,000 சேலரி வாங்கினா கூட போதும். அவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 15 லட்ச ரூபா வரைக்கும் எங்களால் லோன் எலிஜிபிள் உங்களுக்கு பண்ணி கொடுத்து நாங்கள் வாங்கி தர முடியும். 20,000 ரூபா வாங்கினீங்கனாலும் கூட உங்களுக்கு வந்து 12 லட்ச ரூபா வந்து நாங்கள் லோன் வந்து வாங்கி கொடுத்துருவோம். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் லோ பட்ஜெட்டில் வீடு, தோட்டம், ஃப்ளாட்டு இது எல்லாமே நாங்கள் ப்ரமோட் பண்ணி சேல்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி உங்கள்கிட்ட வீடோ தோட்டமோ இல்லை ஃப்ளாட்டு இருக்குது, சேல்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே ப்ரமோட் பண்ணி சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலியமாகவோ வந்து இந்த மாதிரி வந்து இருக்குது, அதை சேல்ஸ் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு பண்ணித்தரோம். அது மட்டும் இல்லாமல் இப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ இல்லை தெரிஞ்சவங்க மூலியமாக வரக்கூடியது நாங்கள் அந்த லீடு எடுத்து நாங்கள் விற்கிறோம் அப்படின்னா அதில் 1% கமிஷன் வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்றோம். இதுக்கு நீங்கள் அலையணுங்கிற அவசியம் இல்லை. கஸ்டமர் ஏற்றுறதுல இருந்து பத்திரம் போடுற வரைக்கும் நாங்கள் கூட இருந்து எல்லா வேலையுமே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். கஸ்டமருக்கு வந்து அதே போல் பத்திரம் முடிக்கிறதுலேருந்து பட்டா வாங்கி கொடுக்குற வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை வீட்டுக்கு வாங்கக்கூடிய லோனுக்கு நமக்கு பஞ்சாயத்து அப்ரூவ்டாக இருக்கட்டும், அதே போல் இபி சர்வீஸாக இருக்கட்டும், கம்ப்ரஸர் மோட்ரு வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், எல்லாமே நாங்கள் கூட இருந்து உங்களுக்கு வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கான காஸ்ட்டு மட்டும் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா டைரெக்டாக வந்து நீங்கள் பே பண்ணிவிட்டு நம்ம செய்ய வேண்டிய ப்ராசஸ் வந்து நம்ம பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு வீட்டுக்குமே இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த வீட்டில் வந்து கபோர்டு ஒர்க் வந்து பண்ணலை, இந்த வீட்டில் வந்து கபோர்டு ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. அதோட ப்ரைஸ் வந்து 38 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக நம்மளுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்க்கணும், இல்லை இந்த வீட்டை பற்றின வேறு ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா எங்களோட சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் வந்து இந்த வீட்டை ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறோம். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து வியூவர்ஸுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வீட்டில் உங்களை வந்து நாங்கள் சந்திக்கிறோம். அதே போல் சொல்ல மறந்துட்டேன், இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் வந்து 3 சைடுமே வந்து ரோடு இருக்குங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி வந்து நான் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி தார் ரோடு வருது. அதுலேருந்து டைரெக்டாக நமக்கு வந்து 30 அடி ரோடு ஃபேஸிங் இருக்குது. வீட்டுக்கு முன்னாடி வந்து பக்கத்தில் இருக்க ஃப்ளாட்டுக்கிட்ட வந்து ஜாயிண்ட் ஆகும். ஸோ அந்த ரூட் இருக்குது. வீட்டுக்கு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 23 அடி ரோடு போகும். அது எங்கே டைரெக்டாக போய் ஜாயிண்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முத்தனம்பட்டி போகிறோம் பார்த்தீங்களா, HP petrol bunk இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெட்ரோல் பங்க்குக்கு பக்கத்துலேயே வந்து நமக்கு ரீச் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு ரோடு ஃபேஸிங் வந்து ஆரம்பத்துலேயே நான் வீடியோவில் காட்டியிருப்பேன். அந்த ரூட் வழியாக போனீங்க அப்படின்னாலும் நீங்கள் டைரெக்டாக பஸ் ஸ்டாப் கிட்டே போயிடலாம். திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் அதுவும் Airport நகர் ஏரியா சைடு வந்து லோ பட்ஜெட்டில் எனக்கு வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லுவேன். இப்போ நீங்கள் மாடியிலேருந்து பார்க்கும்போது இந்த வீட்டுக்கு வர்றதுக்கான ரூட் வந்து உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். இது வரைக்கும் எங்களுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைத்து வியூவர்ஸுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.